கேள்வி கேட்கறத ஏற்கனவே சொன்னோம்ல, கேள்வி கேட்கிறத அப்படியே வந்துக்கிட்டு விஷத்தை ஏத்துற மாதிரி தான் கேள்வி கேட்கறது. ஏற்கனவே சொன்னோமா இல்லையா? இதே பாண்டே விஷயத்திலேயே இப்படி கேள்வி கேட்டா நீ ஒத்துக்குருவியாடான்னு கேள்விலாம் கேட்டோம். இந்த மாதிரி பாண்டே அவர்களே, உங்க பொண்டாட்டி ஒருத்தவனோட ஓடி போனதா சொன்னாங்களே, அது ராமசாமியோடையா அல்லது கிருஷ்ணசாமியோடையா? இப்படி கேள்வி கேட்டா என்ன இருக்கும்? அட்ட படுப்ப, எங்கடா உன் பொண்டாட்டி பக்கத்துலடா இருக்கா, எங்க ஓடி போனான்னு கேட்பானா இல்லையா? அந்த மாதிரி தான் கேள்வி கேட்கறது. உங்களுக்கு வந்து HIV வந்துச்சுன்னு சொன்னீங்களே, அது 1995லயா இல்லை 2005லயா? அட்டே எனக்கு HIV வரல, எப்படி கேள்வி கேட்கறான் பாருங்கன்னு கேட்பாங்களா இல்லையா? அந்த மாதிரி தான் இவன் கேள்வியை கேட்கறது. கேள்வி கேட்கிறான், சில சமூக விரோதிகள் அந்த மாதிரி வந்து போய் அடிச்சாங்கன்னு எடுத்துக்கிற வேண்டியது தானே, சமூக விரோதிகளுடைய செயல் தானே அது. எது வீட்டுக்குள்ள புகுந்து அடிச்சது சமூக விரோதிகளாங்க. சில சமூக விரோதிகள் செய்ததற்கு அது எப்படி வந்து பாஜக பொறுப்பாகும்? ஏன் இதை மதவாதம்னு சொல்றீங்க? கேள்வியை பார்த்தீங்களா?
இது சில சமூக விரோதிகள் ஏதோ ஒரு மூடத்தனமான காரணத்துக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயமாக நம்ம பார்க்காம ஒட்டுமொத்தமாக இந்த தேசமே வந்து இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக கிளம்பி விட்டது, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்ற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுவது சரியா?
இல்ல, திட்டமிட்டு அடிச்சிருக்கிறான், கோயில்ல அறிவிப்பு பண்ணி கூப்பிட்டு இருக்கிறான், பூ உள்ள பூந்து அடிச்சிருக்கிறான், மாட்டு இறைச்சின்னு சொல்லி பொய் சொல்லி அடிச்சிருக்கிறான். இப்ப செக் பண்ணி பார்த்ததுல இது மாட்டு கறி இறைச்சி கிடையாது, இது ஆட்டு இறைச்சி தான்றதை தடவியல் நிபுணர்கள் சொன்னாங்களாம். தடவி தடவி பார்த்து இப்பதான் சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கிறோம். இது வந்து இது எதுக்கு தடவியல் நிபுணர் அனுப்புனாங்கன்னே தெரியல. ஏன்னா மாட்டுக்கறி இறைச்சியே இருந்தாலுமே நீ கொல்லலாமா, முதல்ல நீ அடிக்கலாமா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வி கேட்கறதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, சமூக விரோதிகள் சில பேர் போய் செஞ்சாங்கன்ட்டு நீ எடுத்துக்கிற வேண்டியதானே, அவன் சமூக விரோதியா? அப்போ வந்து பாஜகவினுடைய பயங்கரவாதிகள்லாம் உன்னுடைய பார்வையில சமூக விரோதி. ஆமா, கரெக்டா சமூக விரோதி தான். ஏன் நாதுராம் கோட்சே என்ற தேச துரோகியே உன்னுடைய பார்வையில தேச தியாகி ஆயிட்டானே, ஒன்னும் தெரியாதவன் அவன் போல நீ நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றாய். அப்போ வந்து சமூக விரோதி என்று சொல்லி திசை திருப்பி முன்னாடி ஒரு நாடகம் வேற, நான் வன்மையா கண்டிக்கிறேன் இதை அப்படின்னு சொன்னா மக்கள் நம்பிடுவாங்களா?
தாத்ரியில் நடந்த படுகொலை மிக கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டியது. யாருக்கு மாற்று கருத்து இல்ல, யாருக்கு மாற்று கருத்து இருந்தாலும் எனக்கு அதில் மாற்று கருத்து இல்ல.
நீ வன்மையா கண்டிக்கிறதாக சொல்லி பில்டப் கொடுத்துட்டு அந்த விவாதத்திலே சொல்றான் முன்னாடி இந்த பாண்டே என்ற இந்த பாண்டே என்ன சொல்லுது, இந்த தப்பு தான் நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து என்ன கேட்கிறான், சமூக விரோதி தானே தாக்குனாங்கன்றான். அப்படின்னா நீ கண்டிச்சது பொய் தானே, உன் காவி வேடம் கலைந்து விட்டதா இல்லையா? நீ கட்டியிருக்கிற வேட்டி அவுந்து விழுந்து தன்னால் அது அரைக்கால் டவுசர் தான் உள்ள இருக்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சுல. இப்ப நீ கேட்ட கேள்வியில இருந்து நீ கொடுத்த பில்டப்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சா இல்லையா?